மோட்ரு போட்டாச்சு. இன்றைக்கி ஒம்பது மணிக்கு கரண்ட் போயிடுமா, சாயங்காலம் அஞ்சு மணி தான் வரும்னு சொல்லிக்கிறாங்க. மணி இப்போ பாருங்க, ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரண்ட் போய்ட்டு இப்போ தான் மோட்டரை போட்டேன். சூரி சூரி சூரி, இன்னும் பாத்ரூம் போகலையா?
பாய் பாய்
கரண்ட் போயிடுமா?
என்ன ஓட்டுரு
நீ புள்ளத்தாச்சி பொண்ணா,
ಎಂಡಕತ್ತೇನೆ ಓಟ್ರು
புள்ளதாச்சி பொண்ணா, எப்போ பார்த்தாலும் யூரின் பேக் எடுத்து மடியில் வச்சுட்டு இருக்கியே. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே. கமல் எப்படி பண்ணுவாரு? மான் போல வந்தவனே யாரடித்தாரோ.
தோனி
துணி எடுத்துட்டு யாரடித்தாரோ யாரடித்தாரோ வளரும் பிறையே. யாரு? காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் ஊடலில் வந். மாயாண்டி என்ன பண்றேன், எனக்கு கோபம் வந்துச்சுன்னா அவன் தலையை எடுத்துருமாயாண்டி. யார் அது?
அங்க
எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோ.
நம்மதி நம்மதி
ஆ இது நாய் நாய் நாய்.
நாரி நாரி நாரி
அப்போ நாய் எப்படி கத்தும்? அது என்ன? ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நாரி
நானானையிட்ட எது எது அது மாதிரி கத்தும்?
நாரி
நரி அந்த மாதிரி கத்துமா? சரி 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 சரி, ஓகே. சூரிய, இப்போ காலைல கண்ணு போயிடுமா ஒம்பது மணிக்கு?
நாரி
இங்கே பார், இப்போ மணி ஒம்பது கிட்ட ஆக போகுது. இது அஞ்சு நிமிஷம் பாஸ்ட்டு, அது நின்று போச்சு கடியாரம் மேலே இருக்குது ஒம்பது.
ம்
இப்போ கரண்டு போச்சுன்னா சாயங்காலம் வரும்.
ம்
டியூப்லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுற, ஃபேன் மட்டும் போட்டுக்கோ. சாயங்காலம் வரைக்கும் ஃபேன் சுற்றும். ஓகேவா? இப்போ தான் ஆஃப் பண்ணியிருக்கேன். இன்வெர்டர் இருக்குது. ஓகே,
என்னக்கை வந்துட்டு பிள்ளையோ
உனக்கு ஒரு ஃபேன், இந்த ஃபேன் வாங்கி தரேன். எப்படி இருந்தாலும் அடுத்த ப்ரோக்ராம் போனால் வாங்கிடுறேன். இந்த கரண்டு போனால் கூட சுற்றும் தெரியுமா இந்த மாதிரி ஃபேன் ஒன்று, அது மாதிரி வாங்கி தரவா? ஆ சரி. அப்போ கரண்டு போனால் கூட இவனை எதுக்குன்னா இந்த ஃபேனை வச்சுருக்கேன்னா மேக்ஸிமம் இவன் அப்போ அப்பப்போ சொல்லியிருக்கேன். அப்பப்போ என்ன சொல்கிறான் உங்ககிட்ட, என்ன சொல்கிறான் உங்ககிட்ட? லுங்கியை தூக்கி காற்று வாங்கிக்கணும்ல. எதுக்கு சொல்லு, எதுக்கு சொல்லு?
ಎಡ್ರು காத்து.
புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு. உட்காந்து இருக்கிறதால புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபேன் வச்சுட்டு அப்பப்போ லுங்கியை தூக்கிட்டாங்க. இல்லை லுங்கி எப்படி தூக்குவேன் காமி? ஏ பார்த்துருவாங்க பார்த்துருவாங்க பார்த்து. சரி சரி, ஓகே. சீக்கிரம் பாத்ரூம் போறியா? ஓகேவா? சரி.